அன்புள்ளம் கொண்ட எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். இன்று நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் என்னவென்று ஒவ்வொன்றாக பார்ப்போம் வாருங்கள்.
இன்றைய தினம் பிப்ரவரி பதினான்கு காதலர் தினம் கொண்டாடும் நம் இளைய சமூகத்தினருக்கு நாட்டுக்காக இன்னுயிர் நீத்த நம் இராணுவ வீரர்களின் நினைவு நாள் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? புல்வாமா சம்பவத்தில் உயிரிழந்த அனைத்து இராணுவ வீரர்களுக்கும் எங்களுடைய வீர வணக்கங்கள். இன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்காம் தேதியன்று ஜம்மு காஷ்மீரில் உள்ள புல்வாமா பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தற்கொலைப்படை தாக்குதலில் நாற்பதுக்கும் மேற்பட்ட சிஆர்பிஎஃப் வீரர்கள் உயிரிழந்தனர். புல்வாமா தாக்குதல் நடைபெற்று இன்றுடன் ஏழு ஆண்டுகள் நிறைவு. அவர்களின் தியாகத்தை போற்றுவோம். ரயிலில் பயணமாகும் முதல்வர். முதலமைச்சர் திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் இன்று பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை திமுக வடக்கு மண்டல பாக முகவர்கள் பயிற்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜோலார்பேட்டைக்குச் செல்ல சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு வருகை என அமைச்சர் சேகர் பாபு தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் புகைப்படங்களுடன் பகிர்ந்துள்ளார். Vijay கூட்டத்தில் மீண்டும் சந்தேக மரணம். சேலத்தில் நடந்த தவெக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் காவல்துறையினர் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இறப்புக்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டிருந்த நிலையில் காவல்துறையினர் நடவடிக்கை என ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. நயினாருக்கு தமிழச்சி தங்கப்பாண்டியன் கண்டனம். விஜயை விமர்சிக்கும் போது நயினார் நாகேந்திரன் கூறிய கருத்துக்கு திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் கண்டனம். இந்தியாவை ஆளும் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் அரசியல் கருத்துகளைச் சொல்லும்போது பொதுவெளியில் பயணிக்கும் பெண்ணை பற்றி அவதூறாக பேசுவது அழகல்ல என்றும், பெண்களை கண்ணியத்துடன் பேசுவதும் நடத்துவதுமே நாகரீக அரசியல் ஆகும் எனவும் கருத்து தெரிவித்ததாக ஊடகங்களில் தகவல் வெளியாகியுள்ளன. விஜயை நயினார் பேசியது தவறு. டிடிவி தினகரன் அவர்கள் பேட்டி. தனிப்பட்ட விமர்சனங்களை நயினார் போன்றவர்கள் தவிர்க்க வேண்டும், அதுதான் ஆரோக்கியமான அரசியல். விஜயை நடிகையுடன் ஒப்பிட்டு நயினார் நாகேந்திரன் பேசியது தொடர்பான கேள்விக்கு டிடிவி தினகரன் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேட்டி அளித்திருப்பதாக காணொளிகள் வெளியாகியுள்ளன. நயினாருக்கு செங்கோட்டையன் பதிலடி. பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் எல்லாம் ஒரு ஆளா? விஜயை விமர்சித்த நயினார் நாகேந்திரனுக்கு தவெக நிர்வாகி செங்கோட்டையன் பதிலடி கொடுத்து பேட்டி அளித்துள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன.
எச் ராஜாவை சந்தித்த முதல்வர். தமிழக முதல்வர் எம் கே ஸ்டாலின் அவர்களும் முன்னாள் மத்திய அமைச்சர் டி ஆர் பாலு எம்பி அவர்களும் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் எச் ராஜாஜி அவர்களை நேரில் சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரித்தனர். எச் ராஜா அவர்கள் விரைவில் பூரண குணமடைந்து நலமோடு மக்கள் பணியாற்ற தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து எச் ராஜா அவர்கள் எக்ஸ் பக்கத்தில், தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கும் முன்னாள் மத்திய அமைச்சர் டி ஆர் பாலு எம்பி அவர்களுக்கும் நமது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் பதிவு வெளியிட்டுள்ளார். விஜயை எப்படி நாட்டை காப்பாற்றுவார்? எஸ் பி வேலுமணி பேச்சு. கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு இதுவரை நடிகர் Vijay அங்கு செல்லவில்லை. அவர் எப்படி நாட்டை காப்பாற்றுவார்? அதிமுக தலைமை நிலையச் செயலாளர் எஸ் பி வேலுமணி கேள்வி. மேலும் அவர், திமுக ஆட்சியில் காவல்துறை இயங்குகிறதா என்று தெரியவில்லை என்று முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி குற்றச்சாட்டு என நிகழ்ச்சி ஒன்றில் எஸ் பி வேலுமணி அவர்கள் பேசியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. புதுச்சேரியில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியீடு. Puducherry மற்றும் காரைக்காலில் மொத்தமுள்ள முப்பது தொகுதிகளில் ஒன்பது லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து நூற்று பதினோரு வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளனர். இறுதிப் பட்டியலில் நான்கு லட்சத்து நாற்பத்து மூன்றாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஐந்து ஆண்கள், ஐந்து லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து நூற்று முப்பத்து ஒன்பது பெண்கள், நூற்று முப்பத்து ஒன்பது மூன்றாம் பாலினத்தவர் இடம்பெற்றுள்ளனர். புதுச்சேரியில் அதிக வாக்காளர்கள் வில்லியனூர் தொகுதியிலும் குறைந்த வாக்காளர்கள் ராஜ்பவன் தொகுதியிலும் உள்ளனர் என செய்தி ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கலெக்ஷன் ஏஜென்ட்டுகளுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள். வங்கிக் கடனை வசூல் செய்யும் கலெக்ஷன் ஏஜென்ட்டுகளுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் ஆர்பிஐ அதிரடி. காலை எட்டு மணிக்கு முன்னாலும் இரவு ஏழு மணிக்கு பின்னாலும் கடனை கேட்டு தொடர்பு கொள்ளக்கூடாது. கடன் பெற்றவரை தவிர அவர் வீட்டினர் யாரையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. கௌரவமான வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும், மிரட்டல் கூடாது. வாடிக்கையாளர் சொல்லும் இடத்தில்தான் சந்திக்க வேண்டும். இந்த நெறிமுறைகள் ஜூலை ஒன்றிலிருந்து பயன்பாட்டுக்கு வரும் என ஆர்பிஐ தகவல் வெளியிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. உலக வளர்ச்சியின் எஞ்சினாக. உலக வளர்ச்சியில் இந்தியாவின் பங்களிப்பு இப்போது பதினாறு சதவீதமாக உள்ளது. இது மேலும் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. உலக வளர்ச்சியின் எஞ்சினாக இந்தியா மாறும் என உலக வர்த்தக மாநாட்டில் பிரதமர் மோடி பேசியதாக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த சேனலில் வெளியிடப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவெளியில் அதிகாரப்பூர்வ சமூக வலைதளங்கள் மற்றும் செய்தி ஊடகங்களில் வெளியாகிய தகவல்களின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டவை. இதுபோன்ற தமிழகத்தின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Harsha Rocker Everything சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.